ஏற்கனவே நீ கொடுத்த வளையல் துருப்பிடிச்சு போய் சேட்டு எங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து கலாட்டா பண்ணி எனக்கு என்னோட உயிர் நண்பன் மணிக்கும் மூக்கு வாயில ரத்தம்.
யா, இதுக்கு ஒரு நாள் சமாளிச்சுக்க, நாளைக்கு பார்க்கலாம்.
நாளைக்கு எதுக்கு இப்பவே பார்க்கலாமே. பைசா, டப்பு, துட்டு, மணி.
ஐயோ,
நான் ஏன் பாக்கெட்ல கை விடுறதா நினைச்சிட்டேன்.
உன்னோட பெரிய தொல்லையா போச்சியா? இப்ப பணமா என்கிட்ட இல்லையா? இருந்த ஒரே ஒரு வயிறு முக்குத்தி எங்கேயோ தொலைச்சு போட்டேன்.
வைர மூக்குத்தியா?
ஆமா.
ஒரிஜினலா? சொல்லி நானே தேடி இருப்பேன். எத்தனை பீட்ரூட், எத்தனை கேரட்?
அதெல்லாம் தெரியாது. அதோட விலை 2000.
2000 ரூபாயா? 2 lakhs. யா. மூக்குத்தி பூ மேல காத்து உக்காந்து பேசுதம்மா. ஒரு ஆஹா போடலாம்ல? அப்படி இல்லம்மா, ஒரு ஃபீலிங்கோட இங்கிருந்து வரணும். அது உட்கார்ந்து உள்ளூர ஊறுதம்மா. விளையாட்டது பாஞ்சாலம் குறிச்சி. சின்ன சின்ன மூக்குத்தியா, வெள்ள கல்லு மூக்குத்தியா, கன்னி பெண்ணே உன் ஒய்யாரம் கண்டு கண்ணை சிமிட்டுற மூக்குத்தியா.
யோ, என்னய்யா பாட்டு ரொம்ப தூரம் போகுது, பார்வை ரொம்ப கிட்டக்க வருது, என்ன விஷயம்?
புரிந்து கொண்டாயா? உன் பேச்சென்னும் இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக சொல்லோடு ஓடி வந்த என்னை ஏமாற்றாதே. செப்பு தமிழரசி, செப்பு.
சும்மா நெடு நெடுன்னு பனை மரம் மாதிரி வளர்ந்தா போறாதியா? ஆம்பளை கழகு வீரம், வீரனை தாயா ஒரு பொண்ணு விரும்புவா. நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த மூக்குத்தி அதோட திருகாணி அளவுக்காவது உங்ககிட்ட வீரம் இருக்குதாயா?
வீரமா அப்படின்னா
உனக்கு சொன்னா புரியாது.
என்னடி
இங்கதான் நிறுத்தியா? இவா பெரியமா, இந்த ஏரியா பிஸ்தா துரை வீடு தானா?
துரை வீடு இதுதான். நீ சொல்ற பிஸ்தா முந்திரி எல்லாம் இல்ல. நீ யாரு?
நான் யாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது துரை வீடு தானா?
துரை வீடு இதுதான். அவன் என் புள்ளதான்.
துரை இருக்கானா?
துரை இருக்கா? நாவா? மரியாதை மரியாதை. இத பாரு, நீ யாருங்கிறத சொல்லு, அதுக்கப்புறம் அவர் வீட்டுல இருக்கிறாரா இல்லையாங்கிறத நான் சொல்றேன்.
என்னையா யார் என்று கேட்கிறாய்? வங்க கடலோரம் சிங்கமென சங்க தமிழ் முழங்கும் தங்க தமிழ் மகள் இந்த சைதை தமிழ் அரசி.
ஓஹோ, ஏண்டி அந்த கவரிங் வளைவுக்காரி நீதானா? உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பிள்ளைகிட்ட பித்தாள வளவியை கொடுத்து அடகு வச்சு பணம் வாங்கிக்க சொல்லிருப்ப.
விஷயம் தெரிஞ்சு போச்சா? ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
என்னடி சின்ன தப்பு?
பெரிய தப்பு தான் வச்சுக்கையா.
எப்படி வச்சுக்கிறது? உன்னால எனக்கு என் பிள்ளைக்கும் இந்த ஏரியாவிலேயே எவ்வளவு பெரிய அவமானம் ஆயிடுச்சு. நாங்க என்னமோ பித்தாள வளவியை கொண்டு போய் சேட்டு கடையில அடகு வச்சு அதுல என் புள்ள பிராந்தி வாங்கி குடிச்சு நடுரோட்ல விழுந்து கிடந்த மாதிரி ஆயிடுச்சு. இனிமே என் புள்ளைய தேடிக்கிட்டு மூக்குத்தி வளவி அருணா கொடின்னு வந்த நடக்கிறதே வேற.
ஏய் கிழவி, நீ கூப்பிடுறியா இல்ல உள்ள மாட்டுமா?
ஆமா, போயிடுவியாடி, போயிடுவியாடி.
முடியாதா? என்ன என்ன
என்ன யார் சத்தம்?
விளையாடாத, மரியாதையா பணத்தை வாங்கிட்டு மூக்குத்தை திருப்பி கொடு.
தமிழே, எகிரி அடிச்சன்னா நீ தவளு. அவருதான் மூக்குத்திய வாங்கலன்னு சொல்றாருல. என் மகரு சொன்ன பேச்சு தவறவே மாட்டாரு. மரியாதையா இடத்த விட்டு நகரு. என்னடி ஆலாத்தி எடுத்து துப்புற?
சரியான திருட்டு குடும்பமா இருக்கு.
அட்டின் கொப்பம் மகளை யார பார்த்து திருட்டு குடும்பங்கிற?
ஏமா ஏமா, ஐயா வேண்டாம், ஆமா அடிக்காதம்மா அடிக்காதம்மா.
என்னடா நம்மள பார்த்து திருட்டு குடும்பங்கிற பாத்துட்டு சும்மா இருக்க சொல்றியா?
இல்லம்மா, அது இல்லம்மா, ஒரு வயசுக்கு வர போற பொண்ண, வயசுக்கு வந்த பொண்ண நடு ரோட்ல நிக்க வச்சு திட்டுறது தப்புமா.
பின்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வெத்தலை பாக்கு வச்சு திட்டணுங்கிறியா?
ஏய் கடி டி,
என்னடி? டி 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 டி
இத பாரு டி, என் மூக்குத்திய டி திருப்பி குடுக்கல டி, நான் போலீஸ் வரைக்கும் டி போக வேண்டிய டி வரும் டி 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 டி.
சொல்லுடி. அடி போடி மகா போலீஸ், நாங்க பாக்காத போலீஸ். கூப்பிடுவோம் போலீஸ், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேனா.
என்னடி ரேஞ்ச் ஒண்ணு பாத்துருவேன். நான் பேச ஆரம்பிச்சேன் அப்புறம்
நீ சால்னா கடையில சாக்கடடி.
ஏய் பொம்பளைன்னு பாக்குறேன் டி,
அடி போடி, நான் ஆம்பளைக்கே பயப்படுறதுல இப்ப பொம்பளைன்னு பாக்குறாள். என்னடி பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
எத்தனை தடவை அடிக்கிறது? ஆமா அடிப்பேன், இனிமே கடிப்பேன். என்னடி சிலுப்ப?
வாடி செடி கிழவி, என்னைய கடிப்பேன்னு சொன்ன.
இந்த மாதிரி ஒரு வீரமான தாய் இருக்கிற வரைக்கும் என் கற்புக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது.
பார்த்தா ஃபாரினர் மாதிரி இருக்கீங்க. What you want sir? உங்களை மாதிரி ஃபாரினர்லாம் இதைத்தான் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுதான் இந்தியாவிலே நம்பர் 1 சரக்கு. என்ன சார் சந்தேகமா இருக்கா? இது ஒரிஜினல் சார். வேணும்னா ஸ்மெல் பண்ணி பாருங்க. ஃபாரினர்னா ஃபாரினர் தான். வேலை கூட கேட்காம கடகடன்னு குடிக்கிறார் பார். கஸ்டமர்னா இப்படி இருக்கணும். 58 ரூபா சார்.
58 ரூபா, 58 ரூபா. சார் சார் இல்லையா? யோ இல்லையா? யோ யோ என்னையா நீ பாட்டுக்கு செக்ல கையெழுத்து போட்ட மாதிரி போய்கிட்டே இருக்க? பணத்தை குடியா.
அந்த கடையில சும்மாவே பிராண்டி தரான் சார்.
என்ன கலாட்டா?
ஆமா சார்.
போங்க.
போயா.
ஏய் நீயா என்னடா கோட்டு சுட்டுலாம் மாட்டிருக்கிற? எங்கேயாச்சும் வாடகை பிடிச்சியா?
பாருங்க சார், இப்படி டிப்டாப்பா இருந்துட்டு சரக்க வாங்கி குடிச்சிட்டு துர மாதிரி போய்கிட்டே இருக்கேன் சார்.
துரை மாதிரி இல்லையா, துரையே தான். ஏய் ஒழுங்கா வர்றியா இல்ல நான் தட்டு தட்டட்டுமா? என்ன சிரிக்கிற? ஏர் இந்தியா மகாராஜா மாதிரி போட்டா. பாத்தியா ஐயா, அனுபவம் பேசுது. எனக்கு பயந்துகிட்டு வந்த உடனே குத்தத்தை ஒப்புக்கிட்டு சார்ஜ் ஷீட்ல கையெழுத்து போட்டான். போட்டா. இதான் ஐயா, பேட்ட பசங்க தண்ணிய போட்டா லோலாயத்தனம் தாங்க முடியாது. ஏப்பா நீ ஒண்ணும் விலங்கு மாட்டுற அளவுக்கு பெரிய கிரிமினல்ல, உட்கார்றா நியூசன்ஸ். அட பாவி, அதே உடைச்ச. இன்னைக்கு தாண்டா அது ஓடிச்சு.
ஹலோ
ஹலோ, நான் செல்வராஜ் பேசுறேன். ஐயா இருக்காங்களா?
அப்பாவா? கொஞ்சம் இரு. அப்பா.
எந்த கழுவிட்டடா அப்படி கத்தி பேசுற?
கழுதெல்லாம் இல்ல, நீங்க போடுற எச்சி எலும்பு கலையிற போலீஸ்.
ஓ, அந்த பேயா? வச்சு நானே பேசிக்கிறேன். என்னையா கழுதை செல்வராஜ், கழுதை கிடைச்சானா?
வணக்கமுங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த துரையை பிடிச்சு கொண்டாந்துட்டேங்க.
அப்படி போ, உள்ள வச்சுட்டு இல்ல?
ஆமாங்க, பாருங்க, கொண்டாந்து உட்கார வச்சிருந்தேன். சீலிங் ஃபேன் இழுத்து போட்டு உடைச்சான்.
யோ, என்னையா கதை விடுற? அவனே ஒரு காக்கா வலிப்பு கேஸ், வலிப்பு வந்து ஃபேனை பிடிச்சிருப்பான்.
நீங்க வேணா வந்து பாருங்க. பாட்டி தண்ணிய போட்டு பயங்கர லொல்லு பண்ணிச்சு, புடிச்சு உள்ள தள்ளிட்டேன்.
ஏய் இந்தா கொட்டிக்கா.
வெறும் தண்ணிய ராவா அடிச்சிருப்பான் போல இருக்கு. பேசவே மாட்டேங்கிறான், ஊமை கோட்டா மாதிரி இருக்கான். பேச வைக்கணுங்கிறதுக்காக கான்ஸ்டபிள் இப்பதான் ரெண்டு ஆப்பம் வாங்கி கொடுத்துருக்கான்.
என்னது ஆப்பம் வாங்கி கொடுத்தியா? வந்து அப்பனை உன் செவனு பெஞ்சுக்கு அம்மா.
ஐயோ, என்னடா ரவுஸ் விடுற? தொலைச்சிருவேன் தொலைச்சி. முட்டாள்.
சரியான நேரத்தை துப்பாக்கி தூக்கிட்டீங்க. Come on come on come on.
ஏய், புடிங்கடா இவனை.
என்ன மேடம் நீல சேலை கட்டிட்டு வந்துட்டீங்க? ஒரே கலரா இருக்குங்களா?